எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள், சரிங்களா? அஞ்சாம் தேதியிலேருந்து தொடர்ந்து நம்ம அஞ்சு நாள் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி எட்நூற்றி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு இதெல்லாம் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம ஏழு மூணு அந்த ஏழு அஞ்சு ரெண்டு ட்ரிப்பு கொடுத்து உங்களை யூஸ் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. அஞ்சு நாள் கண்டினியூஸாக அஞ்சாவது நாள் வின்னிங், அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி எல்லா நாளுமே வின்னிங் எடுத்திருக்கோம். எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் சரி ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் நம்ம ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் பக்கத்து பக்கத்துலேயே, சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, பக்கத்து பக்கத்துலேயே எழுநூற்றி முப்பத்தஞ்சு, அதாவது ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்றத நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ சிக்ஸ்டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு வந்துச்சுங்க. அந்த ரெண்டாம் நம்பர் ப்ளஸ் எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்றதை நாலு நம்பர் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம ஏபிசி த்ரீ டி பார்த்தீங்கன்னா த்ரீ டி வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், அறுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், இரநூத்தி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது இல்லாமல் எழுநூற்றி எண்பதும் கொடுத்துருந்தோம். பவரில் தான் வந்திருக்கும். அதை தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ண சொல்கிறது. ரெண்டாவது ஒன்று நம்ம ஒரு வாய்ஸ் போடுவோம், சரிங்களா? இந்த பேரை யூஸ் பண்ணுங்கன்னு. ஸோ அந்த பேரில் தான் வரும்ன்றது உங்களுக்கு தெரியணும். ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏழு மூணு மூணு அஞ்சு நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இல்லாத இடமே இல்லைங்க, எடுத்திருப்பீங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு அஞ்சுமே நம்ம கொடுத்துருந்தோம். தனிப்பட்ட முறையில் ஏழு அஞ்சு கொடுத்தது மீண்டும் அஞ்சு ஏழும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம மெசேஜ் போட்டிருந்தோம், வாய்ஸ் போட்டிருந்தோம். திருடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங், சரிங்களா? அஞ்சாம் தேதி தான் குரூப் ஓப்பன் பண்ணோம். கண்டினியூஸாக அஞ்சு வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. காரணம் அஞ்சு நாளும் கண்டினியூஸாக நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள்.
இது அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதாங்க எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஓப்பன் போஸ்ட்டாக ரெண்டு ஐம்பதுக்கே நம்ம போட்டுட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் ஸ்கொயரில் பாருங்கள், நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பேன். ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஏழு மூணு மூணு அஞ்சு அப்படின்ற பேர் பூராமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், சரிங்களா? நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டில் ரிப்பீட்டட் நம்பரில் தான் டெய்லி வின்னிங் வருது. அப்படி தான் சொல்லி வச்சு தட்டி கொடு தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் நம்ம இதை முன்னாடியே ஷேர் பண்ணி விட்ருவோங்க. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் இன்றைக்கி எம்சி guessing குரூப்பில் கூட நம்ம கொஞ்சம் ஒரு ஒன்று ஐம்பதுக்கு பக்கமாக தான் ஷேர் பண்ணி விட்டோம், சரிங்களா? மறந்துட்டோம் காலையில். இருந்தாலுமே ரெண்டு ஐம்பதுக்கு நம்ம ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணமாக தான், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேலையில் த தவற விட்டால் கூட அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. அந்த நோக்கத்துக்காவது அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த எம்சி guessing, சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு நம்ம எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துருப்போங்க, சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, நம்ம ஸ்கொயரில் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு இருக்கும், எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி அஞ்சு, சரிங்களா? எழுநூற்றி எழுநூற்றி எண்பத்தி மூணு இந்த மாதிரியான நம்பர்லாம் நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? இந்த மாதத்தோட ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஏழு அஞ்சு அஞ்சு ஏழுன்றதை ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருப்போம். ஸோ சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி கொடுத்துருக்கோம். கண்டினியூஸாக வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் கொஞ்சம் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். கொஞ்சம் சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ஃப்ரீயாக guessing தான் கொடுக்குறோம். நாம் பண்ணக்கூடியது நீங்கள் எதிர்பார்த்து எங்களுக்கு கொடுக்கக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வீடியோ வீடியோவில் கொடுத்ததுங்க சார். வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்பராக, சரிங்களா? மீண்டும் சொல்கிறாங்க ரெண்டாவது நம்பர். அந்த நம்பர் பற்றி நான் அந்த இடத்துல எழுதினேன், எல்லாம் ரிப்பீட்டடாக வருதுங்க. இதில் தான் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தையும் கேட்டிருந்தீங்கன்னா ஈஸியாக யூஸ் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்ற நம்பர் நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ வீடியோலையும் நம்ம கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங், அஞ்சு நாள் தான் ஆகுது, அஞ்சு நாளுமே வின்னிங் கண்டினியூஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், சரிங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம உங்களுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு ஒரே ஒரு ஃபேவர் பண்ணுங்கள், ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதே தான். ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியுமே திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறோம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டிஜிட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தோம். எட்நூற்றி முப்பத்தஞ்சு அறுநூற்றி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. அஞ்சு நாளும் கண்டினியூஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் ஏழு மூணு மூணு அஞ்சு ஏழு அஞ்சு, சரிங்களா? சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தஞ்சு வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.